அனைவருக்கும் வணக்கம். முன்னெல்லாம் இந்த சன் டிவியில், இந்த கே டிவிலலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, இந்த வாரம் திகில் வாரம், இந்த வாரம் சண்டைகள் வாரம், இந்த வாரம் காமெடி வாரம் அப்படின்னு சொல்லி இந்த படம்லாம் போடுவாங்கல்ல. அது போல இந்த வாரம் அல்லது இந்த மாதம் அமைச்சர்கள் மன்னிப்பு கேட்கும் மாதம். யார்கிட்ட? ஐயா நம்ம அப்பா மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்களாம். ஐயா வந்து ரொம்ப கடுப்புல இருக்கிறாராம், அவரோட இரும்பு கரம்லாம் ரொம்ப நீண்டுடுச்சான், அதனாலதான் யாரை சொல்லி பேசுறதுன்னு தெரியுதா இல்லையா? ஐயா நம்ம அமைச்சர் பொன்முடி என்ன ஓட்டு போட்டா அப்படி புடுங்க புடுங்க புடுங்கன்னு புடுங்கிட்டீங்களா, அப்படி கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டார்ல. அவரோட அந்த இருந்த பொறுப்பு, அது எந்த பொறுப்பு? துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பு இருந்துச்சுல்ல, அதை வந்து ஐயா வந்து கிழிச்சு விட்டாராம் டாரா. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து பேச போறோம். இங்க பாருங்க, ஒரு அமைச்சரவை அப்படின்னு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். அதுதான் வந்து அமைச்சரவை. ஒரு மந்திரி அப்படின்னா எப்படி இருக்கணும், எதுக்காக மந்திரி சபையை அமைக்கிறது, எல்லாத்தையுமே ஒரே ஆளா பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக மந்திரி சபை அமைக்கிறது. அந்த மந்திரிகள் ஆதி காலத்துலலாம் எப்படி இருந்தாங்கன்னா, நிறைய அந்த அறிவுகள்லாம் நிறைய வச்சுக்கிட்டு ஆக்கப்பூர்வமா இன்னொரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் வந்து ஒரு யுத்தம் வரணும்னா கூட இந்த சமயம் நம்ம வந்து யுத்தம் பண்ணலாமா இல்லை வேண்டாமா, இதனால என்னென்ன நடக்கும், மக்களுக்கு இதனால என்ன தீமை பயக்கும், இதெல்லாம் வந்து எடுத்து சொல்ற அளவுக்கு அப்போல்லாம் அந்த அமைச்சர்கள் இருந்தாங்க. அப்படிதான் வந்து ஆதி காலத்துல நம்ம தமிழ் மன்னர்கள் முழுவதும் அப்படிதான் இருந்தாங்க. அதுதான் வந்து வரலாறுல எல்லாருமே நம்ம படிச்சிருக்கிறோம். இதை சில படங்கள் மூலமா நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். அதானங்க. ஆனா இப்ப பாருங்க, எவ்வளவு ஒரு, அதாவது எப்படி நம்ம சொல்றேனே தெரியலையே. ஏன்னா அமைச்சரை போய் நம்ம வந்து எதுவும் சொல்லிட்டோம்னு வேற சொல்லுவாங்க. ஆனா இவங்கெல்லாம் அமைச்சரா ஒருத்தர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு. ஐயோ நான் அப்படிலாம் சொல்றேன்னு யாரும் தப்பா நினைச்சிட வேண்டாம். என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு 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 ஆள் இருக்கிறாரு, நான் இருக்கிறேன், இல்லை நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்லுவாங்க, உன் நண்பனை காட்டு நீ யார் என்று சொல்கிறேன் அப்படிம்பாங்க. உன் அமைச்சரவையில் இருக்க அமைச்சரை காட்டு நீ யாருன்னு நான் சொல்லிடுறேன் அப்படிம்பாங்கல்ல. அப்படிதானே வெளியில இருக்கவங்களாம் பார்ப்பான். நீங்க அப்படிதானே பார்த்துருப்பான். அன்னைக்கு நம்ம அமைச்சர் பொன்முடி இருக்காரு, அவர் எப்பவுமே வந்து சம்பவம் வந்து அழகா செய்வாரு. எப்பவுமே எட்டியே ஆள் கிடையாது, பக்கத்திலேயே வச்சிருக்கிறாங்க. அது திமுகவில் வந்து வெளியில எல்லாம் கொண்டு போய் வந்து நிறைய பேரெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி செய்யணும்லாம் அவசியம் இல்லை, அவங்களே செஞ்சுக்குவாங்க அப்பப்ப. இதுல வேற வந்து பாத்தீங்கன்னா அவங்க நகைச்சுவையா பேசுறாங்கன்னு ஒரு இடத்துல வந்து எடுத்து போறது என்ன, எனக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணு தாங்க புரியல. அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில ரொம்ப அப்படியே கொந்தளிச்சுட்டாங்க. என்னங்க இதை வந்து எதுக்காக இருந்தாலும் இந்த பேச்சை நான் வந்து ஏத்துக்க மாட்டேன், எந்த பேச்சு எந்த பேச்சுன்னு கேக்குறீங்களா? அதை நமக்கு சொல்றதுக்கு என்னமோ போல இருக்கு. ஒரு மதத்தை ஒரு புண்படுத்துற அளவுக்கும், அதே சமயத்துல ஒரு மனுஷிய புண்படுத்துற அளவுக்கும், ஒரு சராசரி ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க அந்த ஒரு பேச்சை பார்த்தா அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க வித வகையில ரொம்ப ஒரு ரொம்ப வேற மாதிரி.
ஒரு நல்லவன் பேசுற பேச்சு மாதிரியே இருக்காது. பொறுக்கி பைய, பிச்சைக்கார பைய, லுச்சா பைய, ஒரு நல்ல குடும்பத்துல வாழாத பைய எப்படி ஒரு இடத்துல வந்து குட்டிச்சோறுல வந்து எப்படி பேசுவானோ அது போல ஒரு பேச்சை வந்து ஐயா வந்து மதிப்புக்குரிய நம்ம அமைச்சர் பொன்முடி அவர்கள், திமுகவின் உயர்ந்த அமைச்சர், மூத்த அமைச்சர், நிறைய அந்த கல்விக்கெல்லாம் வந்து பணியாற்றிய அமைச்சர், அது போல வந்து பல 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 இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பேர் புகழெல்லாம் இருக்கிற அமைச்சர் அது போல பேசியிருக்கிறாரு. ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்குங்க. அதாவது அவங்க ஒரு இந்த அரங்க கூட்டம். அந்த கூட்டத்துல ஐயா பொன்முடி அவர்கள் பேசுறாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக சும்மா மட்டும் சொல்றேன். ஏன்னா அவராட்டெல்லாம் நமக்கு வந்து பேச வேண்டாம், அதனால அதை தவிர்த்துறேன். இதுல போடுறேன், அதை வந்து நீங்க பார்த்துக்கோங்க. அந்த கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. ஒரு அதாவது விலை மாது வீட்டுக்கு போனாங்களாம். அந்த இடத்துல போனவுடனே அந்த விலை மாது வந்து கேட்டாங்களாம், நீங்க வந்து சைவமா வைணவமா அப்படின்னாங்களாம். இதை வந்து அவர் உச்சரிச்சதுனால நான் சொல்லுங்கிறதுக்காக சொல்றேன் தவிர யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. இதெல்லாம் வந்து கேட்டிருக்க கூடாது. நான் வந்து இவர்கிட்ட திருப்பி கடைசியில இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு, கேட்குறேன். ஏன்னா ஒரு பெரும்பான்மையான மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு இது, எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, பார்க்குறவங்க நம்பிக்கை இருக்கு, பார்க்காதவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் அடுத்தது. ஆனா ஒருத்தவங்க ஒரு பெரும்பான்மையான மக்கள் நம்புற ஒரு விஷயத்த ரொம்ப அசால்ட்டா பேசிட்டு போறாங்க. அதுக்கெல்லாம் இந்நேரம் வழக்கு பாஞ்சிருக்கணும், அமைச்சர் அந்த அமைச்சரவையிலேருந்து அவர் தூக்கி இருக்கணும். அடிப்படை சொல்ல போனா அடிப்படை உறுப்பினர்ல இருந்து எடுத்திருக்கணும். அதான் வந்து ஒரு நல்ல ஒரு தலைமைக்கு ஒரு அழகு. ஆனா அப்பெல்லாம் இல்லை. இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த துணை பொதுச் செயலாளருங்கள ஒரு 5 பேர், அது 5 பேர்ல இந்த இவர் ஒருத்தவர், இவரை தூக்கி விட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட அண்ணன், நம்ம அண்ணன் திருச்சி சிவா அண்ணன் இருக்கிறாங்கல்ல, அவரை கொண்டு போய் போட்டிருக்கிறாங்க. அவருக்கு ஏற்கனவே வந்து பல சர்ச்சைகள்லாம் இருந்துச்சு, புகைப்படம்லாம் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடாது, அதை விட்டுருவோம், அதை நான் சொல்லல, அதை நீங்களும் வந்து கேட்கல, அதை மறந்துடுங்க. அது போல உள்ள ஒரு அமைச்சர் அவரை போய் வச்சுக்கிட்டு நம்ம பொன்முடி அவர்களை இதை போல வச்சு பேசி விட்டாப்புல. எது போல பேசிட்டாப்புல, அந்த அம்மா கேட்டுச்சான். ஏன்னா ஒரு கதையில வந்து சொல்லி வந்து சரி பண்றாப்புலையாம், அங்க இருக்கவங்களாம் கவர்றாங்களாம். அந்த அம்மா வந்து கேட்டுச்சான், நீங்க வந்து சைவமா இல்ல வைணவமா அப்படின்னு கேட்டுச்சான். உடனே என்னங்க இது, அந்த பணத்தை பத்தி பேசுனாங்களாம். 5 ரூபான்னு கேட்பாங்க, இல்லாட்டி 10 ரூபான்னு கேட்பாங்க. இல்லை இவங்க என்னடா இது, அது கேட்காம சைவமா வைணவமானு கேட்குறாங்க, இதுல என்னடா இருக்கு சைவம் வைணவம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சார். யோசிச்சோன்னே நான் சொல்றதோட வந்து ஐயா பொன்முடி சொல்றது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா அவங்க அந்த மண்டைக்குள்ள இருந்திருக்கும் இருக்கு அப்படிதான். ஒன்று ஐயா சைவம்னா என்னங்க வைணவம்னா என்னங்கன்னு கேட்டாங்களாம். சைவம்னா பட்டடிக்கிறதா, அதை படுத்துக்கிறதா. வைணவம்னா அதை நான் போடுறேன், அந்த அளவு பேசுவார், அதை நீங்கள் கேளுங்க, அதை நீங்கள் கேட்டுக்கோங்க, அதான் சரி வரும். அது போலயாம். இது போலலாம் ஒரு அமைச்சர் உட்காந்து பேசிக்கிட்டு அண்ணன் சீமான் பேசும்போது எவ்வளவு ஒரு இதை வந்து சர்வசாதாரணமா நீங்க வந்து எடுத்து அதுக்கு வந்து இந்த 200 ரூபா ஊப்பி, இந்த ஓசிக்கு வந்து அங்க கட்சியில இருந்துகிட்டு பரப்புற ஊப்பிக்கெல்லாம் என்னென்ன பரப்புனீங்க? ஒரு கட்சியின் தலைவர் இப்படி பேசிடலாமா? ஏங்க உங்க மூத்த அமைச்சர் இப்படி பேசிடலாமா? எல்லா மிருகத்தை விட அதிகமா வந்து கேவலமானவன் மனுஷன். ஒரு அறைக்குள்ள இருந்து இல்லாம போயிட்டான்னு வச்சுக்கோங்க, வெளியில இருந்து அவன் அறைக்குள்ள என்ன செய்யறானோ அதை வெளியில இருந்து செஞ்சிட்டான்னா அவ்வளவு கேவலமானவன். ஆனா ஆறாவது அறிவு அவன் பயன்படுத்துற வாசி தான். அக்காவா இருந்தாலும் பெண்ணு, அம்மாவா இருந்தாலும் பெண்ணு, அண்ணியா இருந்தாலும் பெண்ணு, அத்தையா இருந்தாலும் பெண்ணு, தனக்குன்னு வந்த அந்த மனைவியா இருந்தாலும் பெண்ணு, எந்த பெண்ணு எந்த இடத்தில் எப்போது எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி அவங்கள வந்து நேசிக்கணும், எப்படி அவங்கள வந்து கையாளணும், அவங்கள்ட்ட எப்படி வந்து உறவு முறையை வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறவன் தான் ஆறறிவு உள்ளவன், பகுத்தறிவுவாதி. நீங்க இதுல சொல்ல போனா நீங்க பகுத்தறிவின் பற்றையில இருந்து உருவாக்கப்பட்டவங்க நீங்க. ஆனா எப்படி பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு வேற மாதிரி பேசுறாப்புல. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்றீங்க? அண்ணன் சீமான அவரு சராசரியா எப்போதுமே வந்து ஒரு நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எப்படி ஒரு இதா பேசுவாங்களோ ஒரு எளிய முறையில மக்கள் மொழியில, ஏன்னா மக்கள்ல இருந்து வந்தவர் அவர் அப்படிதான் பேசுவாரு. அப்படி எடுத்து பேசுறாருன்னா அதை கொண்டு போய் வந்து இப்படி சீமானு சில சமயங்கள் இப்போ சொல்லுவானுங்க அந்த இருக்குல்ல மண்டையில, அது வந்து பேசிட்டாருன்னா ஒண்ணு அப்படிலாம் பேசிட்டாருங்க சீமான், என்னங்க ஒரு தலைவர் மாதிரி பேச மாட்டேங்கிறாரு. அது ஒரு பாட்டு ஒண்ணு வந்துச்சுங்க. அந்த பாட்டு வந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு ஒரு 20 ஆண்டுகள்கிட்ட அது வந்து ஓடிட்டு இருக்குங்கிறாங்க. அந்த ஒரு 20 ஆண்டுகள்ல ஓடிட்டு இருக்க பாட்டு, அதுக்கப்புறம் ஐயா வைரமுத்து அதே பாட்டுல வர வரிகள் எழுதியிருக்கிற அந்த ஒரு வரிகள், அந்த வரிகளை வந்து அண்ணன் வந்து சீமான் வந்து ஒரு இடத்துல பாடிட்டாப்ல. பாடணும்னா அது நல்லா வைரல் ஆயிடுச்சு. வைரல் ஆனோடனே அதுக்கு வந்து வன்கொடுமை சட்டம் அந்த இதை வந்து சொல்லிட்டாங்கன்னா அதனால பல பேருக்கு வந்து மனசு புண்ணாயிடுச்சான் அப்படின்னு இவங்களா ஒரு புகார் கொடுக்க சொல்லி செஞ்சுட்டு அதுக்கு கொண்டு போய் அண்ணன் மேல புகார் கொடுத்து அந்த வழக்கு இருக்கு. அப்ப இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த மாமியா உடைச்சா வந்து இது மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்னு, அது போலதானே இப்ப துரைமுருகன் இருக்கிறார் அமைச்சர் அவர்கள். அவர் என்ன பேச்சு பேசினாரு? இவங்க தலைவர் சொன்னதுதாங்க, மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அந்த பேர் வச்சுக்கிட்டு அவங்க மனசு புண்பற்ற கூடாதுன்னு சொல்லி நம்ம உறவுகளை நம்ம வந்து கூப்பிட்டு இருக்கும்போது இவர் என்ன பேசுறாரு? அவர்களை வந்து அவங்களோட குறைகள் அவங்க வேண்டி விரும்பி அதை வர்றது கிடையாது, ஏதோ வந்து வந்துருச்சு, அதை வந்து எடுத்து பேசி அவர்கள் மனதை புண்படும்படி பேசுகிறாரு. பேசுனதுக்கு அப்புறம் இவரை வந்து இப்போ வந்து நம்ம இவர் பொன்முடியோட அதை போட்டு டாட்டாரா கிழிச்சிட்டார்ல, என்ன நீங்க ஓட்ட போட்டு கிழிச்சிங்கன்ன மாதிரி இவர் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெளியில பாக்குறவங்க ஏதாவது நினைச்சுவான்னு சொல்லி வந்து எடுத்துட்டார்ல. ஏன்னா அப்பதானே வந்து அதை வந்து கொஞ்சம் மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ண முடியும். திருப்பி அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க செஞ்சிருவாங்க. ஏன்னா சாராயத்துல வந்து இருக்கிற அந்த அமைச்சருக்கே திருப்பி உள்ளுக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறம், வெளியிலன்னா என்ன, ஜாமீன்ல வந்ததுக்கு அப்புறம் அவரை கூப்பிட்டு வந்து அமைச்சரை போட்டு வச்சிருக்கிறவங்க தானே அந்த கட்சி. அதனால வந்து அந்த கட்சியில இதெல்லாம் வந்து சகஜம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமும் இல்லை. அம்மையார் கனிமொழி வந்து இடையில பேசும்போது சொன்னாங்க, அண்ணன் சீமான் பேசும்போது அதை கேட்டுட்டு எப்படி அந்த கட்சியில வந்து பொம்பளைங்களா இருக்கிறாங்க? அவங்க குடும்பத்துல பொம்பளைங்களா இல்லையா? அவரு அந்த கட்சியில நீங்க தாங்க பொம்பளைங்க தாங்க கேட்கணும்னு. இப்ப நான் கேட்கிறேன், திமுகவுல வந்து பொம்பளையே இல்லையா? நீங்க வந்து எதுக்கா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டா சரியா போயிடுச்சா? அமைச்சர் பலம் தூக்க வேண்டியதானங்க, சொல்ல வேண்டியதானங்க. உங்க அண்ணன் தமிழகத்தின் அப்பா, திமுகவின் அப்பா செய்வாரா இல்லையா? அடிப்படை உரிமைலாம் தூக்க வேண்டியதானே. இது என்ன பழக்கம் அது? அது போல வந்து ஒரு பேச்சு, ஒரு வக்ரமான ஒரு பேச்சு, ரெண்டு மதங்கள், அதாவது அந்த மதங்களை வந்து சைவம் வைணவம்னு சொல்லி பெரும்பாலான ஒரு மக்கள் வந்து நம்பிட்டு இருக்கிறத அதை வந்து எடுத்து வெளியில வந்து பேசி அதுக்கப்புறம் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னா சரியா போயிடுச்சா? அப்ப அண்ணன் சீமானுக்கு மட்டும் எதுக்கு வந்து வழக்கு போட்டீங்க? மாத்தி மாத்தி வந்து வழக்கு போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தீங்களே. அப்ப என்ன, அதிகாரம் உங்க கையில இருக்கு, ஆனா உங்கள்கிட்டே தான் இருக்குமா அப்படிங்கறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதிகாரம் எப்ப வேணாலும் யார்கிட்ட வேணாலும் வரும். பல பேர் நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், அண்ணன் சீமான் வந்து எப்படிங்க வந்து முதல்வர் ஆவார் நீங்க வந்து தைரியமா சொல்றீங்க, தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்களே. என்ன கண்டவெல்லாம் முதலமைச்சர் ஆயிட்டாங்க, எந்த வித தகுதியுமே இல்லை, அவன்லாம் முதலமைச்சர் ஆயிட்டான். பல பேர் பல மாநிலங்கள்ல நான் சொல்றேன், மதத்துல பயங்கரமா மத வெறியர்களா இருக்கிறாங்க, அவங்க முதலமைச்சரா இருக்கிறாங்க. மங்குனியா இருக்கிறாங்க, முதலமைச்சர்களா இருக்கிறாங்க. பாருங்க இந்தியாவுக்குள்ள எப்படிலாம் இருக்கிறாங்கன்னா. ஆனா ஏன் நமக்கு எல்லா ஆளுமையும் இருக்குது, நமக்கு எல்லா தகுதியும் இருக்குது, நமக்கு நல்லா படிச்சிருக்கிறோம், பண்பா இருக்கிறோம், இவர்கள் வந்து தொண்டர்கள்னு பார்க்காம நம்ம சொந்தங்களா பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன் நம்ம ஆட்சிக்கு வந்துட மாட்டோமா? உறுதியா நம்ம தான் வருவோம். அப்ப இனிமே வந்துனாச்சும் தம்பிகள்லாம் இருக்கிறாங்கிற புரிஞ்சுக்குங்க. முன்னெல்லாம் ஒரு காலத்துல வந்து நீங்க வந்து வண்டி ஓட்டிகிட்டே போகலாம், எது சொன்னாலும் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு கை தட்டிட்டு உட்காந்துருப்பான். இன்னைக்கு அந்த காலம் மாறிடுச்சு. இது வந்து சீமானின் யுகம், தமிழர்களின் யுகம். பார்க்க போறீங்க பாருங்க 2026ல எங்களோட ஆட்டத்தை. இதே பேச்சை வந்து இதே ஐயா வந்து முன்னாடி பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, பேசிக்கிட்டு தானே இருந்தவங்க தானே, திமுகனாலே அப்படிதானே இருக்கும். அதுல பல பேர் அப்படித்தானே பேசுவாங்க. ராத்திரி 11 மணிக்கு மேல எல்லாரையும் வந்து வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆம்பளைங்களுக்கு மத்தியில வந்து அந்த திருவிழாவுக்கு அப்புறம் வந்து எப்படி பேசுவாங்களோ அது போல வந்து ஒரு கூத்துல பேசுற மாதிரி தானே பேசிட்டு இருந்தவங்க தானே. சின்ன பிள்ளைகள்லாம் அந்த இடத்துல நிக்க வச்சிருக்க மாட்டாங்க தானே. அந்த ஆட்கள் பழைய மாதிரியே நினைச்சிட்டு இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க. இது சீமான் தம்பிகளின் காலம், இது சர்வதேச அரசியலை முழுவதும் உள்ளங்கையில வச்சுட்டு இருக்கிறவங்க காலம். நீங்க பேசிட்டு அப்படி தப்பிச்சுலாம் போயிட முடியாது. அதனால வன்னி அரசு என்னைக்கோ ஒரு நாள் நம்ம வந்து பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசிட்டு பொது தொகுதிகள் நீங்கெல்லாம் ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி ஐயா கருணாநிதி அவர்கள் தான் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அது இன்னைக்கு வந்து அதெல்லாம் மறந்துடுவாங்க நினைக்கும் போது என் தம்பிங்க எடுத்து போறாங்க பாருங்க, அவ்வளோ போட்டுருவோம். நான் ஒண்ணே வந்து அங்கே கேட்கணும்னு நினைச்சேன், ஐயாட்ட போய் வருத்தம் தெரிவிக்கிறாங்கல்ல, நீங்க கேட்டு சொல்லணுன்ட்டு. வருத்தம் தெரிவிக்கும் போது இந்த சைவ முறையில வந்து வருத்தம் தெரிவிச்சிருப்பாங்களா, இல்ல வைணவ முறையில வந்து வருத்தம் தெரிவிச்சிருப்பாங்களா?
தப்பா நினைக்க கூடாது. சைவம்னா கீழே உளுந்து ஐயா என்னை மன்னிச்சிருங்க, எல்லாரும் மனசு புண்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சிருப்பாங்களா, அல்லது வந்து நின்றுக்கிட்டே வருத்தம் தெரிவிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறத நான் வந்து கேட்கணும்னு நினச்சேன். இனிமேனாச்சும் ஒரு மந்திரி பதவி ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சமயத்தில் நீங்கள் வந்து ஏதோ சில வேலைகள் நீங்கள் வந்து உழைச்சிருக்கீங்க, இந்த மண்ணில் ஏதோ சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுருக்கீங்கிறதுனால மக்கள் கொடுக்குறாங்க. அதை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற காலங்கள் இன்னும் கொஞ்சம் காலங்கள் தான் நீங்கள் மந்திரிகளாக இருக்க போறீங்க. பெரும்பாலும் வந்து திமுகவின் காலம் வந்து என்ன பட்டுக்கிட்டு இருக்குது இங்கே. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மக்கள் வந்து பேசுறதெல்லாம் கேட்டோம்னு வச்சுக்கோங்க. நான்லாம் வந்து மீடியாவில் போய் பேட்டி எடுக்கணும்னு போனால் அவ்வளோ அக்க போற அவங்க பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே என்னங்க நடக்குதுன்னு கேட்குறான். திடீர்னு இருக்கலே சிறந்த மாநகராட்சிங்கிறான். பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்னடா இதுடா சிறந்த மாநகராட்சின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் படம் எடுத்து அனுப்பிடுறாங்க. ஷூட்டு தான் எல்லாமே, ஃபோட்டோ ஷூட் தான், வீடியோ எடுக்கிறாங்க, எடுத்து அனுப்பி பரிசு வாங்கிடுறாங்க. அந்த இடத்துல வந்து 10 நாள் 15 நாள் வந்து சாக்கடை வந்து அல்லாமல் வீட்டுக்குள்ள சாக்கடை போயிட்டு இருக்குது. இன்னைக்கு மேற்கொண்டு எல்லாரும் பார்க்குறவங்க எனக்காக இல்லைனாலும் நம்ம அரசியல் மாநாடு செய்திகளையும் கொஞ்சம் பாருங்க, அதில் போட்டுருவேன். இன்னைக்கு இப்போ செய்தியை போட்டிருக்கேன் பாருங்க. அதில் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா 15 நாள் முழுவதுமே அந்த இடத்துல வீட்டுக்குள்ள சாக்கடை போயிட்டு இருக்குது. ஆனால் சிறந்த மாநகராட்சின்னு சொல்லி எங்கள் தஞ்சாவூர் மாநகராட்சின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே ஒரே இடத்துல உட்காந்து பார்த்துடுறாங்களாம். எல்லா இடத்துலையும் தண்ணி நல்லா கிடைக்குதான், சாக்கடை எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள எல்லாம் போகிறது கிடையாது, ரொம்ப அருமையாக இருக்குதான், ரொம்ப அழகாக வந்து அந்த சிட்டியை வந்து ரொம்ப அழகாக வச்சிருக்கனால அந்த டெல்லியே வந்து பாராட்டி உங்களுக்கு வந்து பரிசு கொடுத்துருச்சான். அப்போ நம்ம என்ன கேட்குறோம், ஒருவேளை வந்து அப்பெல்லாம் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாநகராட்சி சிறந்த மாநகராட்சினா அப்போ எந்த மாநகராட்சி ஐயா வந்து சிறந்த மாநகராட்சி இல்லை? இந்த ஆட்சியே நல்ல ஆட்சினா அப்போ எந்த ஆட்சி வந்து நல்ல ஆட்சி இல்லை? இது போல பல கேள்விகள்லாம் இருக்குது. எல்லாரும் கேட்டுக்கிட்டே போயிடுவோம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த மண்ணை வந்து சொர்க்கமாக மாற்றாம நாங்கள் வந்து போயிட மாட்டோம். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் அவர்களும் மிகப்பெரிய ஒரு கனவோட இருக்கிறோம். நாங்கள் உறுதியாக வந்து வெல்லுவோம். தம்பிகள்கிட்ட எப்போதும் சொல்கிறதான் இப்போதும் சொல்கிறேன், பதறாமல் இருங்க, சதறாமல் இருங்க, உறுதியாக நம்ம வெல்லுவோம். 2026 நமக்கு இலக்கா வச்சு நம்ம வெல்றோம். நன்றி, வணக்கம்.